அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒரு பொதுவான சில பலன்களை பார்த்தோம். அடுத்தது இன்று நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராசிகளினுடைய அடிப்படையில பொது பலன்கள் எப்படி இருக்கு என்பதை வந்து சுருக்கமாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாம் பார்ப்போம். இப்போது இன்று நாம் பார்க்க போவது மேச ராசி. மேச ராசிக்கு சனி பனிரெண்டாம் இடத்திலே இருக்கின்றான். அதாவது விரயஸ்தானத்திலே மூன்று கட்டங்கள் சனியினுடைய ஏழரை சனியினுடைய ஆதிக்க பிடியிலே இருக்கிறீர்கள். முதல் கட்டத்திலே இருக்கிறீர்கள். விரயச்சனி எங்க இருக்கிறான்? தலையில இருக்கிறான், இப்ப ஹெட்டில் இருக்கான். இந்த விரயச்சனி காலம் பனிரெண்டாம் இடம் என்பது விரயச்சனி காலம். தலையிலே இருந்து உங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் குடைச்சல்களையும் கொடுப்பான். யாருக்கு? நெறி தவறி வாழ்பவர்களுக்கு, திட்டமிடாமல் இருப்பவர்களுக்கு, கடவுள் நம்பிக்கையற்றிருப்பவர்களுக்கு. கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் நேர்மையாக இருந்தால் அவங்களுக்கு உதவி கிடைக்கும். அதையும் நான் சொல்லி வைக்கிறேன். இந்த ராசிகளுக்கு பயன் உண்டு. ஆகவே சனியினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஏன்னா விரயச்சனி இல்லையா? அதனால ஆதிக்கம்னா இதுல நன்மையான ஆதிக்கம் இருக்கு, கெடுதலான ஆதிக்கம் இருக்கு. இதுல வந்து விரயம் என்பது ரெண்டு வகையான விரயம் இருக்கிறது. வீண் விரயம், சுப விரயம். சுப விரயம் என்பது இந்த ஏழரை சனி காலத்துல தாங்க வீடு வாசல் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, இடம் நிலம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, திருமணம் முடிப்பீங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கும், இல்லை உங்க பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்கும், வாலிப பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். எல்லாமே இந்த விரயச்சனி காலத்துல தான். பயப்படக்கூடாது. அப்ப இப்படிப்பட்ட சுப விரயங்கள் நிறைய நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. வீண் விரயங்களும் வரும். உடம்ப கவனிக்காம போதையிலேயே வந்து உருண்டுகிட்டு கிடக்கிறவங்களுக்கெல்லாம் மரண அடி இருக்குது. மிகப்பெரிய செலவுகளை வைப்பார். தலைவலி, கண்ணுல பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இந்த மேச ராசி அன்பர்கள் மட்டுமல்ல எல்லா ராசிகளுக்கும் வரும். கண் பிரச்சனைகள் வரும். கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா சனியினுடைய தாக்கம் என்பது கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஏழரை சனி காலத்துல விரயச்சனியாக இருந்தாலும் சுபய சுபவிரயங்கள் அதிகமாகவும் வீண் விரயங்கள் குறைவாகவும் இருக்கும். பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு மூன்றாம் இடத்திலே இருக்கின்றார். குரு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது முத்தான பலன்களை எல்லாம் அள்ளி கொடுப்பார். ஆகவே பல சனியினுடைய பல தாக்கங்களை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு இருக்கு. மிகப்பெரிய கிரகம், சக்தி வாய்ந்த கிரகம் சனி. தெய்வங்களையே விட்டு வைக்காத கிரகம் சனி என்பது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் குருவினுடைய பார்வைப்படுகின்ற பொழுது மிகச் சிறந்த ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் பெற முடியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
அதே நேரத்துல வந்து ராகு பதினோராம் இடத்திலே ராகு இருக்கின்றான், ஐந்தாம் இடத்திலே கேது இருக்கின்றான். பயமே படாதீங்க. நான்கு கிரகங்கள்ல மூன்று கிரகங்கள் உங்களுக்கு மிகவும் பலமாக இருக்கிறது. குருவும் ராகுவும் கேதுவும் பலமா இருக்கிறான். குரு மூன்றாம் இடத்திலும் ராகு பதினோராம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் இருக்கின்றான். ராகு வந்து இருப்பது லாபஸ்தானத்துல, கேது இருப்பது பஞ்சமஸ்தானத்துல. என்ன குறை வரும்? பயப்படாதீங்க. ஏழரை சனி வந்துருச்சுன்னு பயப்படாதீங்க. இதுல ஒரே ஒரு விஷயத்தை என்னால் முடியாது என்று நீங்கள் நினைத்தால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒன்றுமே முடியாமல் போய்விடும். இவ்வளவு கிரகங்கள் நமக்கு பலமாக இருக்கிறது, நான் சாதித்து காட்டுவேன் என்ற வெறியோடு உங்க கேரக்டர் அதானே. மற்றவங்களை விட அதிகமா சுறுசுறுப்பா இருக்கிறவங்க யாரு? நீங்க தானே. மற்றவங்க அஞ்சு மணி நேரத்துல செய்யற வேலையை நீங்க ரெண்டு மணி நேரத்துல செஞ்சு கொடுக்கறது நீங்க தானே. கடவுள் பக்தியோட இருக்கிறது நீங்க தானே. அதிகமா கோபப்படுறதும் நீங்க தானே. அதிகமா டென்ஷன் ஆகுறதும் நீங்க தானே. மற்றவர்களை எடை போடுவதும் நீங்க தானே. யோசிங்க, எவ்வளவும் வல்லமை உங்களுக்கு இருக்குது. இந்த வல்லமை நிறைந்த மேசராசி அன்பர்கள் புரிந்துணர்வோடு இருக்க வேண்டும். பாசிட்டிவ் திங்கிங் இருக்க வேண்டும். என்னால் எல்லாம் முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க பயணம் செய்தால் மகத்தான வெற்றி கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு யோக காலம். சும்மா வேடிக்கைக்கு சொல்ல நினைக்காதீங்க. உங்களுக்கு எண்பது சதவீதமான நற்பயன்கள் கிடைக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. மேசராசி அன்பர்களே, பயந்து பயந்து விடாதீர்கள், பயந்து பதுங்கி விடாதீர்கள். புலி போல பாயுங்க. சுறுசுறுப்பானவங்க, எல்லாத்தையும் திறம்பட செய்யக்கூடியவர்கள், சர்வ வல்லமை வாய்ந்தவர்கள் நீங்க, தெய்வ கடாட்சம் பெற்றவர்கள் நீங்க. உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, கவலைப்படாதீங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. சனி மட்டும்தான் உங்களுக்கு வந்து விரயச்சனியாக இருக்கிறான். அதுவும் அதிகப்படியா சுப செலவுகளை கொடுக்க போகின்றான். ஆகவே வருத்தப்பட வேண்டாம். நினைத்த காரியங்களை நிறைவேற்றக்கூடிய காலம் இது. சொத்து பத்து வாங்கணுமா வாங்க, திருமணம் முடித்து வைக்கணுமா பிள்ளைங்களுக்கு முடித்து வச்சிருங்க. வயசு பிள்ளைகளா இருக்கிறீங்களா மேசராசியில் ஆண்களா பெண்களா உங்களுக்கு திருமணம் நடக்கும். எல்லா நிலைகளிலும் மேன்மையான ஒரு காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மேசராசி அன்பர்களே, வளமாக நலமாக வாழ்வதற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நீங்கள் முழுமையாக பயன் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் மேன்மையேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.